அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் இருப்பதாக தெரியவந்துள்ளது. இந்த வகை புற்றுநோயிலிருந்து ஆண்கள் தங்களை எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து தனியார் புற்றுநோய் மருத்துவர் பிரசன்னாவுடன் நமது செய்தியாளர் ஐயப்பன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் இருப்பதாக சமீபத்தில் கிடைத்திருக்கக்கூடிய தகவலானது அனைத்து தரப்பட்ட மக்களிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் இந்த ப்ராஸ்டேட் கேன்சரில் இருந்து அனைத்து தரப்பட்ட ஆண்களும் எப்படி தப்பிப்பது என்பது குறித்து விளக்குவதற்காக தனியார் புற்றுநோய் நல நிபுணர் டாக்டர் பிரசன்னா அவர்கள் நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு விதமான கேள்வியை முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த நோயினுடைய வீரியத்தன்மையானது தற்பொழுது எப்படி சார் இருக்கு?
ஸோ ப்ராஸ்டேட் கேன்சர் ஜென்ரலாகவே வந்து இன்சிடென்சஸ் வந்து இப்போ ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா five to six people per thou per per lakh மேல்ஸுக்கு நியூவாக டயக்னோஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ப்ராஸ்டேட் கேன்சர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து ஃபஸ்ட்டு யூரினரி சிம்டம்ஸ் இருக்கும், சில பேருக்கு தொந்தரவுகள் கூட இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி என்னென்ன சிகிச்சை வ வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக நம்ம ஹெல்த் செக்கப் பண்ணுறப்போ நம்ம டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு கை வச்சு எக்ஸாமின் பண்ணி பார்ப்பாங்க. அதில் ஏதாவது டிஃப்ரென்சஸ் இருந்தால் அதன் மூலமாக நம்ம ஃபர்தர் டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று வந்து ரீசன் நம்ம இப்போ ரெகுலராக பண்ணுற அந்த பிளட் டெஸ்ட்டில் வந்து பிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இது மூலமாக நம்ம ஆரம்ப அந்த பிளட் டெஸ்ட் பண்ணி அதில் ஏதாவது அதிகமாக இருந்தால், வேல்யூஸ் எல்லாம் அதிகமாக இருந்தால் அதன் மூலமாக நம்ம ஃபர்தர் டெஸ்ட் எடுத்து ஆரம்ப கட்டத்திலேயே இதை கண்டுபிடிக்க முடியும்.
எந்த வயதுடையனருக்கு இந்த நோய், அதாவது இந்த இந்த ஒரு புற்றுநோய் இது தாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார்?
யூஸ்வலாக இது வந்து ஃபிஃப்டி அண்ட் அபவ் இருக்கிற ஏஜ் குரூப் இருக்கிற மேல்ஸுக்கு தான் இது அஃபெக்ட் ஆகும் காமனாக. ஒருவேளை சில பேருக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் கேன்சர் இருக்கும் பட்சத்தில் அவங்க இன்னும் ஃபார்ட்டி இயர்ஸ்லேருந்தே இந்த ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறது நல்லது.
இதற்கான சிகிச்சை முறைகளானது எப்படி சார் இருக்குது? குறிப்பாக
சிகிச்சை முறைகள்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு நம்ம ஃபர்தர் டெஸ்ட் எல்லாம் பண்ணுவோம். எம்ஆர்ஐ அப்புறம் பிஎஸ்எம்ஏ பெட் ஸ்கேன்னு சொல்லுவோம். அது பண்ணுறது மூலமாக அது எவ்வளோ தூரம் பரவி இருக்குது, ஒன்லி அந்த ப்ராஸ்டேட்டில் மட்டும் இருக்கா வேறு பகுதிகளுக்கும் பரவி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் ஆரம்பகட்ட சிகிச்சைகள் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குன்ற பட்சத்தில் நம்மளுக்கு வேரியஸ் ஆப்ஷன்ஸ் லைக் சர்ஜரி, அப்புறம் ரேடியேஷன், அப்புறம் சில சமயம் ஹார்மோன் ட்ரீட்மெண்ட்ஸ்னு இருக்குது, அதுவும் பண்ணுவோம்.
தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராஸ்டேட் கேன்சர் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதனுடைய பாதிக்கப்படுவர்களுடைய எண்ணிக்கையானது கணிசமாக உயரும் அப்படின்ட்டு பல்வேறு விதமான ஆராய்ச்சி தகவலானது கிடைச்சிருக்கு. மக்கள் இதை பார்த்து அச்சப்படக்கூடிய சூழலை ஒரு மருத்துவராக நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ ஜென்ரலாகவே வந்து கேன்சர் அப்படின்னு சொன்னோடனே உடனே அச்சப்பட தேவையில்லை. ஸோ ஓவராலாக அந்த கேன்சர் இன்சிடென்ஸுங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. பட் நம்ம ஆரம்ப கட்டத்தில் அந்த ரெகுலர் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது மூலமாக அந்த வியா ஏதாவது கேன்சர் இருக்கும் கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அதை ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கும் மூலமாக அதை வந்து முற்றிலும் குணப்படுத்திய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக ப்ராஸ்டேட் கேன்சர்ஸில் ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கும் போது அதை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
எந்த ஒரு கேன்சர் நோயானதும் அதன் அதை அதனை கண்டுகொள்ளாத பட்சத்தில் மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடும் என மருத்துவர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை கேட்டோம். நிச்சயம் அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புவோம். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அஜித்குமாருடன் செய்தியாளர் ஐயப்பன்.